yeah <laughs>

அரே சூதாண்டா अरे வாடல சார்வாமுடா நான் நளம சொன்னாடா தெரிளறா அதுக்கு ஒரே வாட விதி தள்ளிடுடா ஆதிகால இருந்து எங்கே போயிட்ட யாரு ஏன்னா நாத்தறிங்க உங்களுக்கு எங்கடா போயிட்ட விஷ்ணு சமி ஹ தலையில வந்துரு

கீர் சொல்லு சொல்லுன என்ன ஆசிவா நகரத்துல காத்துல பேசிட்டு இருக்கோம் வீட்டுல எவ்வளவு வித்துட்டு வரலாம்

thank you

நான் கரெக்டா சந்திரா முறை சிட்டு பத்திரம் இது எதுவோ இல்ல ம்ம் என்ன எப்படி எப்படி ஏதுன்னு என்ன கேட்டியோ தெரியும் தலைப்பு யார் பேர் போட்டே உன் பேர் என்ன நான் கை

அண்ணா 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 நானா சங்கலம் முழுக்கிறதா இங்க என்ன அவ்வளவு பரியர் முதல்ல ஆத்துல இருந்து கலப்பா எப்படி வீரோலவை நாமி வீரோழவைடா பை மேரே ஹோ ਗਿਆ புது புரேலா நை சேஹே ராத்ிலே தாரியா பாஹாதே ஏதோ வோவால வத்தி நி அடிச்சுவா பராஹே இந்த பினே யார்கே லே படு கேடான் கஹே ரஹே அய்யா கோவி ஓ நமோனா ஆமா வாங்கா வாங்கா டீ சேஹே தாரியா 바త్ కి బాత్ கோரே மதேரே தேஜா 바త్ منی கட்ரி கேல மால பிகே வெதே சலே கௌஸ்வம் தாச கே நாம கேம் கட்ரே வெனக்ரே கங்கனம் கோவால சபரி வெதே கோவால சூடாமடி தாச சுந்தா சுந்தா அங்க கரெக்ட் கம்பெருக்கு போய் அங்க போய் நல்லா இருக்கீங்க நீ எப்படி இருக்கீங்க? ஏ மாமியோட என்னடா கேக்குறீங்க? நல்லா ஒரு இருக்கா சும்மா என்னடா வந்துதி? இல்ல மாமி பாங்களான்றா கேக்குறாரு. மாமி பாங்களான்றா. முதல்ல போய் பாரு.

எடுத்துட்டே கேட்டு தெரி கொள்ளுங்க ஐயா பரிசுத்தமா எடுத்துட்டீங்களா எடுத்து கொண்டு அனுப்பி பண்ணியோம் நல்லதுன்னு வாரேன்